srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு march மாதம் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் ஒரு மாதத்தினுடைய இறுதியில் நம்ம இருக்கோம். அண்ட் இன்னைக்கு வீக் எண்டு வேறு. இந்த நாள் கிரகங்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நம்மளுடைய அதாவது சந்திரன் இவாளுக்கெல்லாம் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று ஒரு நல்ல மன அமைதி, சந்தோஷம் எல்லாம் இருக்கும். பட் முக்கிய முடிவுகள் எல்லாம் தவிர்த்திடலாம். ராகு காலத்தில் இன்று துர்கைக்கு தீபம் ஏற்றலாம். துர்கை ஆலயத்திற்கு சென்று தீபம் போடலாம். முடிந்தவர்கள் அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் கவனத்துடன் இருக்கவும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், வயிறு சம்பந்தப்பட்டது வரலாம். பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பாக்யநாதன் சனி பகவான் 10ஆம் இடத்தில் செவ்வாயுடன் இருப்பதனால் உங்களினுடைய அலுவலக வேலைகளில் சற்று மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த ஒரு நல்ல பாண்டிங், நம்ம எப்போவுமே பாஸுக்கு வந்து ஒரு நல்ல இடத்துல இருக்கோம், இல்லை அபிமானமாக இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ஒரு நல்ல செய்திகள் உண்டு. அதே நீங்கள் இப்படியும் எடுத்துக்கலாம். உங்கள் உயர் அதிகாரிகளோடு நீங்கள் சரியான உறவில் இல்லை அப்படிங்கும் பொழுது அதில் பணியில் ஏதாவது பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ வெள்ளிக்கிழமையான இன்றைய நாளில் நீங்கள் பைரவரை வணங்குவதும் மற்றும் வாராகி அம்மனை வணங்குவதும் எதிரிகளின் தொல்லையிலிருந்து வெளிவரலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்றைக்கி நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நமக்கு வந்து சொல்லுவோம் தெரியுங்களா, ஒரு ரெஸ்ட் டேப்பா இன்னைக்கு அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி எதுவுமே பெருசாக ஒரு பேர்டனோ ஒரு வேலையோ அப்படிங்கிறது நமக்கு பெரிதளவுக்கு இன்றைக்கி இருக்காது. ஸோ மனதளவுலேயும் ஒரு நிம்மதி, சந்தோஷம் என்பது இருக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்கலாம். நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்லதாகவே அமையும். வெள்ளிக்கிழமையான இன்று மகாலட்சுமி யோகம் இருக்கும் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு. ஆகவே இன்றைய நாளில் பாக்கியத்தில் சனி, சுக்கிரன், செவ்வாய் எல்லாம் இருக்கிறதுனால வெள்ளிக்கிழமையான இன்று நம்ம மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்யலாம். மனதிற்கு இனிமையும் குடும்பத்தில் சந்தோஷமும் உண்டு. கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு ராசிநாதன் சந்திரன் நீச்சம் பெற்றிருக்கிறார். அதுவும் 5ஆம் இடத்தில். 5 குடைய இந்த செவ்வாய் நமக்கு சுக்கிரன், சனி, செவ்வாயுடன் சேர்ந்து 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யறதுக்குனால கடகராசி அன்பர்களுக்கு ஒன்று குழந்தைங்களால் ஒரு தலைவலியாக இருக்கும், இல்லை கணவன் மனைவி அப்படிங்கும்பொழுது அதில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். ஸோ உங்களுடைய ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் இன்றைக்கி ஏதாவது மற்றவங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணணும், இல்லை என் குழந்தைகிட்ட நான் சொல்லி ஃபேமிலியை சரி பண்ணுறேன் அப்படின்னா கூட இந்த ஒரு நாளில் அதை நீங்கள் ஒத்தி போடுவது நல்லது. ராசிநாதன் நமக்கு நீச்சம் பெற்று இருப்பதனால் நமக்கு பலவீனமாக இருக்கக்கூடிய சந்திரன், அதுவும் தேய்பிறை சந்திரனாக இருப்பதனால் கடகராசி அன்பர்கள் இன்று மாலை நேரத்தில் நவகிரகத்தில் சந்திரனுக்கு தீபம் ஏற்றுவது நல்லது. சிம்மராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் சிம்மராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். 10 குடைய சுக்கிர பகவான் நமக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் லாபங்கள் இருக்கலாம். வியாபாரத்தில் இருந்த போதிலும் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய நாளாக இருக்கலாம். பண விவகாரங்களில் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கவும். இன்று நமக்கு ஏமாற்றம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கலாம். மருத்துவ செலவுகள் இருக்கும். சிம்மராசி நேயர்கள் இன்றைய நாளில் நீங்கள் எச்சரிக்கையுடன் உடல் ஆரோக்கியத்தில் பார்த்து கொள்ளவும். மேலும் இன்று நவகிரக வழிபாடுகளும் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வணங்குவதும் சிறப்பு. கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மேலும் இன்றைய நாளில் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் மன சஞ்சலத்தை கொடுக்கலாம். கன்னிராசி நேயர்கள் காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்கள் தீர்வு வேண்டும் என்று நினைத்தாலும் சற்று இழுபறியான நிலைமையே இருக்கும். ஆகவே கன்னிராசி அன்பர்களுக்கு மன சோர்வு மற்றும் மனதில் சின்ன சின்ன கிளேசங்கள் இடம்பெறலாம். இன்று நவகிரக வழிபாடும் விநாயகரினுடைய வழிபாடும் சிறந்தது. துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்று நாள் முழுவதும் உங்களுக்கு விருந்தினர்களின் வருகையும் உங்களுக்கு மனதிற்கு சந்தோஷத்தை தரலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். எதிர்பார்த்த இடத்தில் பண வரவோ அல்லது எதிர்பார்த்த தொகை இன்று கிடைப்பதோ சற்று சிரமப்படலாம். உங்களினுடைய எதிர்பார்ப்புகளில் ஏமாற்றங்கள் இருக்கும். துலாம் ராசி அன்பர்கள் இன்று வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றுவதும் மற்றும் குபேரனுக்கு தீபம் ஏற்றுவதும் குபேர பூஜை செய்வதும் நல்லது. விருச்சிக ராசி அன்பர்கள், ராசியில் சந்திரன் இருப்பது விருச்சிக ராசி நேயர்களுக்கு சற்று மன கிளேசங்களை கொடுக்கலாம். இன்று ராசியில் சந்திரனும் 6ஆம் இடத்தில் குருவும் இருப்பது அத்தனை சாதகமான நிலை அமையவில்லை. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத கடன் பிரச்சனையில் சென்று நீங்கள் உங்களை உழன்று கொள்ளுவதற்கு கிரக நிலைகள் அமைந்திருக்கிறது. ஆகவே கடன் வாங்காமல் இருப்பது நல்லது. கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தால் விநாயகர் ஆலயத்தில் தீபம் ஏற்றின பின் நீங்கள் கடன் எடுப்பது சிறப்பு.
தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் தனுசு ராசி அன்பர்களுக்கு சற்று மனதில் குழப்பங்கள் இருக்கலாம். இது உங்களினுடைய பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டதாக அமையும். இன்றைய நாளில் தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் 5ஆம் இடத்தில் இருந்தாலும் கூட சின்ன சின்ன உடல் உபாதைகளும் சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் மனதில் வருடக்கூடியதாகவே அமைகிறது. இன்று தன்வந்திரியினுடைய ஒரு பிரார்த்தனையும் மற்றும் குபேரனினுடைய பிரார்த்தனையும் உங்களுக்கு பலமாக அமையும். மகர ராசி நேயர்கள், உத்ராடம் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. சமூக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு மகர ராசி நேயர்களுக்கு இன்று மகத்தான நாளாக அமைகிறது. பல நாட்களாக அலுவலக ரீதியாக நீங்கள் எடுக்க வேண்டிய முடிவுகளை இன்றைய நாளில் எடுக்கலாம். இன்று இருசக்கர வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முக்கிய முடிவுகளையும் எடுக்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் தீரும். இன்று வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் பைரவருக்கு தீபம் ஏற்றுவதும் வாராகி அம்மனை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்பராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சனி மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன குறைபாடுகளை கொடுக்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நாள்தோறுமே நல்ல ஒரு மன ஆரோக்கியமான நாளாக இருக்கும். இருந்த போதிலும் பெரிதளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. இன்று இவர்களுக்கு அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் சற்று குழப்பங்கள் ஏற்படலாம். இன்றைய நாளில் முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. கும்பராசி நேயர்களுக்கு இன்றைக்கு 10ஆம் இடத்தில் சந்திரன் நீச்சம் பெற்றிருப்பது எடுக்கக்கூடிய முடிவுகளில் சற்று தடுமாற்றங்கள் ஏற்படும். ஆகவே இன்றைய நாளில் முடிவுகளை எடுக்காமல் இருப்பது விசேஷம். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே இந்த மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே இன்றைய நாளில் உங்கள் குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் குடும்பத்தில் இன்று கணவரால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்கள் தீர்வு பார்க்காமல் இருப்பது நல்லது. மனதளவில் சஞ்சலங்களும் குடும்ப அளவில் சின்ன சின்ன குறைபாடுகளும் வருவது மாலை நேரத்தில் தானே சரியாகும். ஆகவே நல்ல ஒரு அமைதியை காத்தால் இந்த நாள் நல்ல நாளாகவே இருக்கும். அரிசி ஆலயங்களுக்கு தானம் செய்யலாம். உங்களுடைய இஷ்ட தெய்வ பிரார்த்தனைகள் சிறந்தது. ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடு மற்றும் ஆஞ்சநேயர் சுவாமிக்கு இன்று எலுமிச்சம்பழ மாலையோ அல்லது துளசி மாலையோ சாற்றுவதனால் வெளிதோஷ பாதிப்புகளும் வெளியில் இருக்கக்கூடிய மனிதர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகளும் தீரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
நல்லா படிக்கிற குழந்தைகள் தேர்வுன்னு சொன்னால் ஒரு பயம் பதட்டம் வருவதற்கு என்ன காரணம்?
இப்போ இன்னைக்கு கிரகநிலைகள் எடுத்துனீங்கன்னாலே பார்த்தீங்கன்னா சனி செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்திருக்கு. இந்த கிரக சேர்க்கையில் இன்னைக்கு பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கும்ப லக்ன ஜாதகமாக இருந்தால், ஸோ இன்றைக்கி பிறக்கிற குழந்தை எப்போ கும்ப லக்னம் இருக்கும்னா, இப்போ நம்ம இந்த சுபதினம் சொல்லின்னு இருக்கோம் இல்லையா, இப்போ ஒரு 2 hours முன்னாடி பிறந்த குழந்தைங்களுக்கு கும்ப லக்னமாக தான் இருக்கும். ஒரு சூரிய உதயம் 6 மணியாக இருக்கிறச்சே ஒரு 4 மணி 3 மணிக்கெல்லாம் பிறக்கிற குழந்தைங்க கும்ப லக்னமாக தான் இருக்கும். இந்த குழந்தைங்க எல்லாமே பயந்த சுபாவமாக தான் இருக்கும். ஏன்னா லக்னத்திலேயே சனி செவ்வாய் சுக்கிரன் இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு ஹார்மோன் பேலன்ஸ் இருக்காது. ஸோ ரொம்ப டிமிட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு விஷயத்தை பேசுறது கூட பயப்படுவாங்க. அப்போ பாருங்கள், இன்றைக்கி பிறக்கிற குழந்தைங்களுக்கு கும்ப லக்னமாக இருந்தால் வாக்குஸ்தானம் எப்படி இருக்குன்னா சூரியன் ராகு புதன் இருக்கும். அவங்களால மனசில் இருக்கிறத சொல்லவே முடியாது. ஐயோ இவங்க சொன்னால் தப்பா, அப்போ நம்மளே இமேஜின் பண்ணிப்போம். சந்திரன் வேறு நீச்சமாக இருக்குது, நம்மளே வந்து இமேஜின் பண்ணிப்போம், இவங்க இப்படி சொன்னால் தப்பாக எடுத்துப்பாங்களா, அப்படி சொன்னால் தப்பாக எடுத்துப்பாங்களான்னு. ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே சபையில் பேசுகிறதும் இல்லை நமக்கு தேவையான விஷயங்களை பெற்றோர்களிடத்தில் பேசணும் அப்படிங்கிறதும் அது வந்து செவ்வாய் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான். ஸோ இன்றைக்கி பிறக்கிற குழந்தைங்களுக்கு சூரியனும் ராகுவோடு இருக்குது, செவ்வாயும் சனி சுக்கிரனோட இருக்குது. அதனால் உடம்புல வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த இரத்த ஓட்டம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் குறைபாடோடவே இருக்கத்தான் செய்யும். ஸோ ஜென்ரலி உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம் ஃபியர் இருக்குது, இல்லை பெரியவங்களுக்கு கூட சொல்கிறேன், அந்த ஃபியர் காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறதுக்கு வந்து செவ்வாயை பலப்படுத்துவதற்கான பரிகாரங்களை நீங்கள் மேற்கொள்ளலாம். முருகப்பெருமானை வணங்கலாம், ஆஞ்சநேயரை வணங்கலாம். செவ்வாய்க்கிழமையில துர்கை வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டிங் கார்டுன்னு சொல்லுவேன். ஸோ இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி வந்து எனக்கு ரொம்ப மன நிறைவாக இருந்தது. வெள்ளிக்கிழமை ஒரு வீக்கெண்ட் நிறைய பேருக்கு இனிமேல் ஹாலிடே ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த நாள் நல்ல நாளாக அமைய நமக்கு இறைவனினுடைய அனுகிரகத்தால் பரிபூரணமான சந்தோஷமான நாளாக அமையட்டும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றிகளும் உண்டு. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.